ஆசிய கோப்பை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடர்ல செப்டம்பர் பதினாலாம் தேதி இந்திய பாகிஸ்தான் அணிகள் விளையாட இருக்காங்க. இந்த தொடர்ல மொத்தம் பத்தொன்பது லீக் போட்டிகள் நடைபெறும். இதுல லீக் போட்டிகள் மட்டும் பன்னிரண்டு போட்டிகள் இருக்கு. சூப்பர் நான்கு சுற்றுல ஆறு போட்டிகள் நடைபெறும். இதனை தொடர்ந்து செப்டம்பர் இருபத்தெட்டாம் தேதி ஃபைனல் நடைபெறும் அப்படின்னுமே அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆசிய கோப்பை லீக் சுற்றுல இந்தியா பாகிஸ்தான் அணிகள் மோதுவது உறுதியாக இருக்கு. ஆனால் சூப்பர் நான்கு சுற்றுல தேதி இன்னமுமே உறுதியாகல. இந்தியா பாகிஸ்தான் ஆகிய அணிகள் சூப்பர் நான்கு சுற்றுக்கு முன்னேறினால் ரெண்டு அணிகளும் மோதும் போட்டி செப்டம்பர் இருபத்தொன்றாம் தேதி நடைபெறுமா. Group A one versus group A two அணிகள் அன்றைய தினத்துல மோதும். இதனால ரெண்டு அணிகளுமே சூப்பர் நான்கு சுற்றுக்கு முன்னேறினால் நிச்சயம் செப்டம்பர் இருபத்தொன்றாம் தேதி விளையாடுவாங்க அப்படின்றதுமே உறுதி செய்யப்பட்டிருக்கு. இதனை தொடர்ந்து ஃபைனலிலுமே ரெண்டு அணிகளும் மோத வாய்ப்பு இருக்கு. ஆசிய கோப்பை தொடர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு முதலே நடைபெற்று வருது. அதுல இதுவரை ஒரு முறை கூட இந்தியா பாகிஸ்தான் அணிகள் ஃபைனல்ல மோதியதே கிடையாது. தற்போது ரெண்டு அணிகளுமே ஃபைனல்ல விளையாட வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுது. அதனால இந்த தொடர் பாத்தீங்கன்னா மிகவும் பரபரப்பாக இருந்துட்டு இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்க, ஆசிய கோப்பையுடைய புதிய லெவன்ஸ் அணியை இந்தியா அடுத்த வாரம் அறிவிக்க இருக்காங்களா. சோ அதற்காக தற்போது BCCI அதி தீவிரமாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அண்மையில தான் பாத்தீங்கன்னா பதினைந்து பேர் கொண்ட பட்டியல் வெளியாச்சு. இதுல யார லெவன்ஸ் அணியில கொண்டு வருவாங்க அப்படின்ற எதிர்பார்ப்பு அதிகமாகவே இருந்துட்டு இருக்கு. ஸோ அடுத்த வாரம் BCCI இதனை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்க இருக்காங்க. இது போன்ற Cricket செய்திகளை பற்றி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.